அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க குடும்ப தலைவி. இன்னைக்கு என்ன காட்ட போறேன்னு பார்த்தீங்கன்னா, என் பின்னாடி பாருங்க, நிறைய கடைக்கு தேவையான ஐட்டம்லாம் வாங்கி வச்சிருக்கேன். இதுல ரொம்ப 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 ஸ்பெஷலானதான் நான் உங்களுக்கு இப்ப காட்ட போறேன். இங்க பாருங்க, சூப்பரான ரொம்ப நாளா நிறைய பேர் நம்ம கடையாண்ட கேட்டிருந்தாங்க, ஆஹ் வேலும் மயிலும் சேர்ந்த கீ செயின் இருக்கான்னு சொல்லிட்டு. இதோ பாருங்க, சூப்பரான கீ செயினுங்க. இது வந்து காப்பர் கலர். இதுல மூணு கலர் கிடைச்சது. இது காப்பர், இது வந்து கிரே கலர், அண்ட் then இன்னொன்னு வந்து கிரீன் கலர். செம்ம சூப்பரா இருக்குங்க. அதை பாருங்க, உங்களுக்கு ஷேடோல எப்படி இருக்கு தெரியல, நான் தூரமாவும் காட்டுறேன் கிட்டையும் காட்டுறேன். ரொம்ப சூப்பரா இருக்குங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் ஐட்டம் ஒண்ணு நம்மகிட்ட வந்திருக்கு. ஆல்ரெடி வாங்கியிருந்தீங்கன்னா ஓகே, வாங்காதவங்க இதை பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நம்ம கிட்ட ஆர்டர் பண்ணுங்க. இங்க பாருங்க, சூப்பரான, அதாவது நம்ம உள்ளங்கைக்குள்ளேயே இவ்வளவுதான் இருக்கு அளவு. ஸோ மயிலும் வேலும் செம்ம அழகா இருக்குங்க. கண்டிப்பா யாருக்காவது வேணும்னா, இப்ப ஆடி கிருத்திகை வருது, கம்மிங் சாட்டர்டே, அதாவது சுதந்திர தினத்துக்கு அடுத்த நாள். ஸோ யாருக்கா வேணும்னா கண்டிப்பா டபுள் சைடு இருக்கு, பின்னாடி வந்து ஓம் இருக்கு, முன்னாடி வந்து பட்டை இருக்கு. ரொம்ப உள்ளங்கை சைஸ் அளவு தான். தாராளமா நம்ம வீட்டுல வாங்கி வச்சு ஆஹ் பூஜை பண்ணலாம். பூஜை அறையிலையும் வச்சுக்கலாம், டேபிள்ல எங்க வேணாலும் வச்சுக்கலாம். கண்டிப்பா யாருக்காவது தேவைப்பட்டதுன்னா ஆர்டர் பண்ணுங்க. வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுக்குறேன்.